இன்னி உஅதீது மஃபாத்தீஹ ஹஸாயினில் அருள் அவ் மஃபாத்தீஹல் அருள் என்ன போட சொன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு கட்டத்தை சொன்னாங்க, இன்னமா அன காசிம், நானாகிறவனெல்லாம் பங்கு வைக்கக்கூடியவனாக இருக்கும். இப்ப இன்னமா என்று சொல்லக்கூடிய ஹர்பாகிறது ஹர்பு ஹசிர். அர்த்தம் என்ன தெரியுமா? நான் தான் பங்கு வைக்கிறாள் அப்பா, நான் தான் பங்கு வச்சு கொண்டிருக்கிறவன். அப்ப காசிம் என்றால் அதுவும் பெயர் சொல்லுதான், பெயர் சொல். அப்ப பங்கு வச்சாங்க, இப்பவும் பங்கு வைக்கிறாங்க, இனிமேலும் பங்கு வைக்கிறாங்க. இன்னமா அன காசிம், நானாகிறவன் எல்லாம் பங்கு வைக்கக்கூடியவனாக இருக்கும், நான் மாத்திரம்தான் பங்கு வச்சு கொண்டிருக்கிறேன். வல்லாஹு முஅதி, இப்போ தன்னை அல்லாஹ் என்று யாரும் சொல்லிடப்படா இல்லையா? அதுல இருந்து தப்புறதுக்கு வழி சொல்றாங்க. பங்கு வைக்கிறதுக்கு ஏண்ட கையில அல்லாஹ் தாரான், நான் பங்கு வைக்கிறேன், அல்லாஹ் பங்கு வைக்கிறதுக்கு என்னிடத்துல தந்து கொண்டிருக்கிறான், நாங்க பங்கு வச்சு கொண்டிருக்கிறேன், நான் பங்கு வச்சு கொண்டிருக்கிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது எந்த அடிப்படையில் சொன்னாங்கன்னு சொன்னா இங்க சொல்றாங்க, வஇன்னி உஅதீது மஃபாத்திஹ ஹஸாயினில் அர்த், இந்த பூலோகத்தின் பொக்கிஷங்களின் திறப்புகள் எல்லாம் என்னிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களின் திறவுகோல் எல்லாம் என்னுடைய கையில கொடுக்கப்பட்டிருக்குது. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ நான் தான் அதை திறந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன், திறந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவ மஃபாத்தீகள் அருள், அல்ல இன்னொரு வார்த்தையில சொன்னாங்க, இந்த பூலோகத்துடைய இந்த பூமியினுடைய திறவுகோல் எல்லாம் என்னுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பங்கு வச்சு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பங்கு வைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட கொடுத்து கொண்டிருக்கிறான். இப்ப யார்கிட்ட நாங்க கேட்கணும்? யார ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா பிள்ளையா ஷிர்கா போயிருமா? அப்ப நான் பங்கு வைக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொல்லிய தவறா போயிருமே, அப்படித்தானே? நான் பங்கு வைக்கிறேன்றாங்க, யார்கிட்ட கேட்கணும்? இப்போ பங்கு வைக்கிற ஆளு தானே கேட்கணும். அப்ப அது ஷிர்காக இருந்தா நான் பங்கு வைக்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னது தவறா போயிரும். அது மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா இந்த பொக்கிஷங்களுடைய சாவிகளை அவங்கள்ட்ட கொடுத்ததும் தவறா போயிடும், அவங்கள்ட்ட கொடுத்ததும் தவறா போயிடும். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தாராளமா கேட்கலாம். எங்க